சார், நான் உங்களுக்கு புரியுற மாதிரி இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு குட்டி கதை ஒன்று நான் என்னோட சின்ன வயசுலேருந்து நான் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம். ஒருத்தன் வந்து ஒரு சூனியக்கார கிழவிட்ட மாட்டிக்கிறான். ஸோ அப்போ வந்து அந்த சூனியக்கார கிழவி சொல்கிறா, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும். அப்போ அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, நான் கல்யாணம் பண்ணிக்குவா, எப்படி உன்னை என்ன கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அப்போ அவன் என்ன சொல்கிறான், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா நான் உனக்கு ஒரு வரம் தருவேன். என்னன்னு கேட்பான். என்னன்னா, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா நான் உனக்கு ராத்திரியில் அழகான தேவதையாகவும் காலையில் ஒரு அசிங்கமான சூனியக்கார கிழவியாகவும் இருப்பேன். இல்லை உனக்கு காலையில் அழகான தேவதையாகவும் இல்லை ராத்திரி அசிங்கமான சூனியக்கார கிழவியாகவும் வேணும் அப்படின்னா அது உன்னோட விருப்பம் தான், நீ சொல்லு. இந்த வாரம் உனக்கு வேணும் அப்படின்னா நீ என்னை கழுத்துல தாலி கட்டி ஆகணும், நீ என்னை கல்யாணம் பண்ணி ஆகணும், நீ உயிரோட இருக்கணும், நீ இந்த முடிவுக்கு நீ இதுக்கு கட்டுப்படலை அப்படின்னா நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த பையன் சொல்லுவான்.